இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் கேட்ஸ் வாரியர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ட்ரோனை இந்தியா கூடிய விரைவில் சோதனை செய்து பார்க்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம India sea based launch pad என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான லான்ச் பேடை கடற்பரப்பில் கூடிய விரைவில் இந்தியா உருவாக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் கேட்ஸ் வாரியர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ட்ரோனை உருவாக்கிட்டு வராங்க. இது லாயல் விங்மேன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி மூலமாக தான் இயங்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இது ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது விமானம் தாங்கி போர்க்கப்பலிலிருந்து தரைப்பகுதியிலோ அல்லது கடற்பரப்பிலோ இறங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை டிசைன் செய்தவர்கள் இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் மற்றும் New Space Research and Technology இந்த நிறுவனம் தான் இதை டிசைன் செஞ்சிருக்காங்க. இதற்காக ஹெச்ஏஎல் நிறுவனம் சுமார் நானூறு கோடி இன்வெஸ்ட் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம முதன் முறையாக இந்த கேட்ஸ் வாரியருக்காக ஏரோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பெங்களூர்ல அப்போ ஒரு கண்காட்சி நடந்தது. அந்த கண்காட்சியில முதன் முதல்ல மோக்கப் மாடல் வந்து அப்பதான் இந்தியா ரிலீஸ் பண்ணாங்க. அதன் பிறகு பல்வேறு கட்ட சோதனைகள் ட்ரையல் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. கேட்ஸ் வாரியர் போர் விமானம் எந்த மாதிரி விமானத்தில் இயங்க முடியும் அப்படின்னா, முக்கியமாக இந்தியாவினுடைய தேஜஸ் எம்கே ஒன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தின் மூலமாக இது இயங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் A M C A advance medium compact aircraft என்று சொல்லப்படக்கூடிய இந்தியாவினுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் டெட் பிஎஃப், அதே மாதிரியே எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானம், ஜாக்வார் போன்ற பல்வேறு விமானங்களின் மூலமாகத்தான் இதை இயக்க முடியும். அதாவது அந்த விமானத்தின் மூலமாக அங்கிருந்து ஒரு தாய்மை கப்பல் போல் அந்த ட்ரோன் வந்து இறங்கி எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கேட்ஸ் வாரியருக்கு எந்த மாதிரி பாசிட்டிவிட்டி இருக்குன்னா, முக்கியமாக எதிரிகளை வேட்டையாடக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எதிரியினுடைய நெருப்பை கூட உறிஞ்சக்கூடிய சக்தி இந்த ட்ரோனுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இதில் உள்புறம் மற்றும் வெளிப்புறம் நிறைய ஆயுதங்கள் இந்த ட்ரோனில் இருக்க காரணத்தினால் எளிதாக தாக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரோன் வந்து ஆளே இல்லாமல் செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதால் எளிதாக தன்னைத்தானே தியாகம் செய்து கொண்டு எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. விமானம் பயணம் செய்யும் தூரத்தை தவிர இது கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்து இந்த ட்ரோன் வந்து பயணம் செய்யக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம டோட்டலா கவர் பண்ணும்போது கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் வந்து சரௌண்டிங் கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு தன்னை தானே தியாகம் செய்து எதிரிகளை அழிக்கக்கூடிய தொலைவும் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் மேக் ஜீரோ பாயிண்ட் நைன் அப்படிங்கிற ஒரு வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது இப்பொழுது ஸ்கேல்டு டைப் புரோட்டோடைப்பா இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது கூடிய விரைவில் முதற்கட்ட ஃபுல் சோதனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறில் வந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா அடிக்கடி ஏவுகணை சோதனைகளை நாம் செய்து வருகிறோம். அதற்கு மாற்றாக புதிதாக சி பேஸ்டு லான்ச் பேட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான கடற்பரப்பில் ஏவுதளத்தை உருவாக்க இந்தியா முயற்சி செய்து வர்றாங்க. இதன் மூலமாக கடற்பரப்பின் பாதுகாப்பு என்பது பல மடங்கு அதிகரிக்கும் அப்படி சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நார்மலா ஒரு ஏவுகணை சோதனை பண்ணணும் அப்படின்னா முக்கியமாக பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரியே அங்கிருக்க கிராமத்தை எல்லாத்தையுமே வந்து மக்களை காலி செய்ய வைக்கணும். அப்படி பண்ணா மட்டும்தான் நம்ம ஏவுகணை சோதனையை செய்ய வைக்க முடியும். அப்படி நம்ம சி பேஸ்டு லான்ச் பேட் பண்ண வைக்கும் போது எந்த மாதிரி பாசிட்டிவிட்டி இந்தியாவுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா, முக்கியமா அங்க இருக்க கிராமத்தையே நம்ம காலி செய்ய வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம எந்த மாதிரி ஆபத்தான சோதனையும் ஈஸியா வந்து செய்யக்கூடிய பாசிபிள் இதில் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக எவ்வளவு ஒரு வைடான ரேஞ்சான சோதனையும் இது எளிதாக செய்யக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக சுற்றுச்சூழலுடைய பாதிப்பு என்பது மிகவும் குறைவும் அப்படி சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக மாறும் அப்படி சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த வங்காள விரிகுடா இந்த மாதிரி பகுதிகளில் நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது அதனுடைய உபகரணங்கள் எளிதாக கடலில் விழுகும் பொழுது நமக்கு பிரச்சனை என்பது வராது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நார்மலா வந்து ஒரு கிராமத்துல செய்யும் பொழுது நம்ம அந்த கிராமத்தின் மீது வீடின் மீது விழும் பொழுது நிறைய பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.